எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பாருங்க, நல்லா ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி கல் வண்டி பக்கா வச்சுருக்காங்க. பிஞ்சக்காடு தான் இது. எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி பக்கத்தில் உதினிப்பட்டி. இந்த சைடு போனால் கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி ரோட்லேருந்து இங்கிட்டு போனால் உதினிப்பட்டி, அப்படியே சிங்கம்புணரி போயிடலாம். உதினிப்பட்டிக்கு அடுத்து சிங்கம்புணரி. பாருங்கள், நல்லா பிஞ்சக்காடு, ரெண்டு ஏக்கர், அருமையான இடமா இருக்குது. நல்லா ஸ்கொயராக இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. கொட்டாம்பட்டி இங்கேருந்து போனால் ஒரு ஒரு கிலோமீட்ரு உதினிப்பட்டி. உதினிப்பட்டியை தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா ரோடு ஃபேஸில், தார் ரோடு ஃபேஸில் ரெண்டு ஏக்கரு, ரெண்டு ஏக்கர் நாலு சென்டு. டைரக்ட் ஓனர் தான். பட்டா, டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கரண்டில் இருக்குது. பிஞ்சக்காடு தான் அது வந்து. இதோட ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்டு முப்பதாயிரம் பேசிக்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே நீங்கள் பேசலாம். உள்ளே வந்து ஒரு போர் ஒன்று இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ்க்கு எழுதி கொடுத்துருக்காங்க, இன்னும் வரல. பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முதல்ல பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். ஆப்போசிட்லேயே நான் தோப்பும் இருக்குது.